டென்த்தில் வந்து தொகுதி டூவில் unit six பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வன வனவிலங்கு சரணாலயம் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே முக்கியமான இதுதான். ஈஸியாக shortcut வச்சு எப்படி ஞாபகத்தில் வச்சுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது இயர்லாம் அவ்வளோவா முக்கியம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் பார்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு தானே ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு முதுமலை வனவிலங்கு சரணாலயம். முதுமலைன்னா இது வயசானவங்களாம் என்னன்னு சொல்லுவோம், பாட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? பாட்டி, இது ஃபார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு சொல்கிறேன், நைன்டீன் ஃபார்ட்டி. ஓகேவா? ஃபார்ட்டி வந்து பாட்டின்னு வச்சுக்கோங்க. வயசானவங்க முதுமை அடைந்தவங்கள பாட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, பாட்டி. அப்புறம் வயசானவங்க என்ன சொல்லுவாங்க, ரொம்ப தூரம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப தூரம் நடக்காதீங்க, ரொம்ப தூரம் போகாதீங்க, அந்த மாதிரி நீளமாக போகாதீங்க, அந்த மாதிரி நான் வச்சுக்கோங்க. இப்போ நீளமாக நடக்காதீங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் முண்டந்துறை திருநெல்வேலி. இப்போ வேலிலாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா நாய்கள் ஜாக்கிரதைன்னு எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த வேலியில் வித்தியாசமாக எழுதிக்கிறாங்கன்னா, வேலியை தாண்டினால் முண்டமாக்கப்படுவீர், அந்த மாதிரி shortcut சொல்கிறேன் சரிங்களா. வேலியை தாண்டினா முண்டமாயிடும் அந்த மாதிரி. அப்படின்னா இந்த இன்டர்நேஷ்னல் பார்டரு, இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆர்மி கேம்ப்பு, அவங்கெல்லாம் அந்த இடத்துக்குலாம் வந்து பர்மிஷன் இல்லாமல் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேகமாக திடீர்னு ஓடுனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சுற்றுவாங்க கேள்வி கேட்காம. ஏன்னா பாதுகாப்புக்காக. ஓகேவா? அந்த ஊர் ஞாபகம் வச்சா முண்டமாக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலியை தாண்டி போனால், பார்டர் தாண்டினா முண்டமாயிட்டாங்க அப்படின்னு நான் இது வேலியில் இந்த மாதிரி எழுதிக்கிறாங்க, முண்டமாக்கப்படுவீர், அந்த மாதிரி shortcut சொல்கிறேன். ஓகேவா? ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், அதுதான் கோடியக்கரை. நீங்கள் கோடியில் போனால் நாகப்பட்டினம் தான் இருக்கும் சரிங்களா. கீழே போனீங்கன்னு வச்சுக்கோங்க நாகப்பட்டினம் தான் இருக்கும். அப்படியே அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதை கீழேயும் வரும் நாகப்பட்டினம். ஓகேவா? திருநெல்வேலி நிறைய வரும் பார்ப்போம். இந்திரா காந்தி, இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, சுட்டுட்டாங்க இல்லையா இந்திரா காந்தியா. அது இந்திரா காந்தியை காயம் பட்டுச்சு, இந்திரா காந்திக்கு காயம் பட்டுச்சுன்னு வச்சோம். காயம் பட்டுடுச்சு, காயம்பத்தூர் தான் கோயம்புத்தூர். அடுத்து களக்காடு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ராஜா டைமில் இந்த நீர், இந்த காடெல்லாம் வந்து வேலியை யூஸ் பண்ணிப்பாங்க. அதாவது அரணாக வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதை அங்கே லிங்காக வச்சுக்கலாம். காடை வந்து வேலியாக யூஸ் பண்ணாங்க, ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். அடுத்து வளநாடு கருப்பு மான்கள். இது வந்து வளமான நாடு. நம்ம நாடு வளமாக மாறணுன்னா யாரும் குடிக்கக்கூடாது, மதுவை வந்து தடை செய்யணும் தமிழ்நாட்டில் குறிப்பாக. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. தமிழ்நாடு வளமாக மாறினா குடிக்கக்கூடாது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. வளநாடு வளமையாக நாடு மாறினா குடிக்கக்கூடாது, குடி தூத்துக்குடி, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மலை அணில் விருதுநகர். அணில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே விறு விறு விறுன்னு வேலை வேலை செய்யும். பார்த்தாலும் விறு விறுவிறுன்னு செய்யும், எது செஞ்சாலும் அணிலும் விறுவிறுன்னு செய்யும் விருதுநகர். அடுத்தது கன்னியாகுமரி, கன்னியாகுமரி அப்படியே வரும். அப்போ சத்தியமங்கலம் ஈரோடு. இதை வந்து பொய் சத்தியம் பண்ணி வச்சுக்கோங்க ரோட்டுக்கு தான் போகணும். அந்த மாதிரி ஏதாவது பொய் சொன்னால் ரோட்டுக்கு தான் போகணும்னு அப்படி வச்சுங்க. இந்த வடிவேல் காமெடியில் வரும் இல்லையா, என்ன ரோட்டுக்கா போகிற, இல்லை இன்னும் நாள் இருக்குது ஏன், ஏன்னா பொய் சொல்லி வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணியிருப்பார் வடிவேலு. ஓகேவா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. பொய் சொன்னால் ரோட்டுக்கு போகணும். இப்போ சத்தியத்தை வந்து மீறினா அது சத்தியத்தை ஃபாலோ பண்ணால் ரோட்டுக்கு போகணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சத்தியமங்கலம் ஈரோடு. ஓகேவா? அடுத்தது வந்து மேகமலை, ரொம்ப ஈஸி. மேகமலை அந்த மே பாருங்க, ரெட்டை கொம்பு அப்புறமா இந்த சைடு அப்படியே வரும். ரெட்டை கொம்புக்கு தேனி, மாக்கு மதுரை. மேகமலை மே எடுத்துக்கோங்க, ரெட்டை கொம்பு மா, ரெட்டை கொம்புக்கு ரெட்டை கொம்பு வர மாதிரி தேனி, மாக்கு மதுரை. அது கோடியக்கரை ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நாகப்பட்டினம். அது அப்படியே இங்கே வரும். கூட வந்து நான் வருதுன்னு பாருங்கள். கோடியக்கரை வனவிலங்கு பாதுகாப்பு மண்டலம்னு கொடுத்துக்கிறாங்க. மண்டலம்னு நிறைய இடத்த சேர்த்து சொல்கிறாங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் கோடியக்கரைக்கு நாகப்பட்டினம். இருந்தாலும் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு shortcut சொல்கிறேன். நாகம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து தஞ்சம் புகுந்துச்சு. சரிங்களா? தஞ்சம்னா வீட்டுக்குள்ளே வந்துச்சு, நாகம் தஞ்சம் புகுந்துச்சு வீட்டில். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஊரே வா வான்னு வா வான்னு ஊரை கூப்பிடுவாங்க. அதான் திரு வா ஊர் வா வான்னு ஊரை கூப்பிடுவாங்க. ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதான் அதுக்கு shortcut. அடுத்தது கொடைக்கானல் வனவிலங்கு சரணாலயம். அந்த கொடை கொடை எடுத்துன்னு போகும்போது என்ன ஆகுதுன்னா கல் கல் மாதிரி தண்ணி விழுது. அது மழை தான். ஓகே, மழைனா தண்ணி தானே, அதுவும் கல் மாதிரி தண்ணி விழுது. திண்டுக்கல் தேனி, கல் மாதிரி தண்ணி, கல்லுனா திண்டுக்கல், தண்ணினா தேனி, அப்படியே கொஞ்சம் மாற்றின மாதிரி. அடுத்தது புள்ளிமான் திருநெல்வேலி. மான்லாம் அப்புறம் பார்க்க ஜூவில் தானே பார்க்க, வேலி உள்ளே இருக்கும். ஓகேவா? மான் வேலிக்குள்ளே இருக்கும். ஓகேவா? அப்படியே ஞாபகத்தில் வச்சுங்க. ஏற்கனவே ஒரு மான் பார்த்தோம், அது கருப்பு மான். அது வளநாடு கருப்பு மான் வரும். ஓகேவா? நம்ம வளநாடு வச்சு ஷாக் சொல்லி shortcut சொல்லியிருப்போம். சரி, ஓகே. இல்லைன்னா என்ன சொன்னேன், குடிக்க மாட்டாங்க சொன்னேன். குடிக்கிற பாட்டிலாம் பார்த்தா அப்படி கருப்பாக தானே இருக்கும். கருப்பு மானு தூத்துக்குடி, அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுங்க. அது வட காவேரி. காவேரினா வந்து கவர் எடுக்கிறது, மறைஞ்சு மறைஞ்சு சண்டை போகிறது. ஓகேவா? இல்லை எதிர்பாராம கொரில்லா போர் முறை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதோ ஞாபகத்தில் வச்சுங்க. அப்படின்னா ஏமாத்துறதுன்னு கூட சொல்லலாம். கவர் எடுத்து எடுத்து இங்கிலீஷ் வார்த்தை சொல்கிறேன் சரிங்களா. கவர்னால் மறைஞ்சி சண்டை போடுற மாதிரி. கிருஷ்ணர் வந்து மகாபாரத போரில் என்ன பண்ணார், தர்மத்துக்காக கவர் எடுத்து கவர் எடுத்து சண்டை போட்டார் ஞாபகத்தில் வச்சுங்க. ஓகேங்களா? மறைஞ்சு மறைஞ்சு. இல்லைன்னா அர்ஜுனனையும் கவர் பண்ணார். அர்ஜுனன் வந்து என்ன பண்ணார், மறைஞ்சு சில இடத்துல ஓடி போக சொல்லுவார் இல்லையா, கர்ணர் கூட சண்டை போடும்போது வேறு இடத்துக்கு ஓடி போகிற மாதிரிலாம் காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஏன் தர்மத்துக்காக கிருஷ்ணர் தர்மத்துக்காக கவர் எடுத்து சண்டை போட்டார் ஞாபகத்தில் வச்சுங்க. அப்புறம் நெல்லைக்கு நெல்வேலி, அது அப்படியே வரும். நெல் நெல்வேலி, திருநெல்வேலி தான் நெல்லையே, அப்படியே ஞாபகத்தில் வச்சுங்க. நெல் நெல்வேலி, அவ்வளோதான். இது கீழே பறவை சரணாலயம் இருக்கும், அது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.